मोहक चितवन, सुंदर चितवन। कोमल कलियां खिल खिल जाए, लता वृक्ष से मिल मिल जाए, लता वृक्ष से।
அண்ணா, தாங்கள் சிறிது ஓய்வெடுக்கலாமே.
ஓய்வா? ம், நான் பிறகு ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். லக்ஷ்மணா, அதோ பார், யாரோ வருவது போல் தோன்றுகிறதல்லவா?
ஆமாம் அண்ணா, பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு! இப்படி ஒரு அழகை நான் இதுவரை கண்டதே இல்லையே. தேவனாக இருப்பானோ, இல்லை கந்தர்வனாக இருப்பானோ? யாராக இருந்தாலும் இவனை அடைந்தே தீர வேண்டும். உங்களை பார்த்தால் இளவரசர்கள் போல் தோன்றுகிறதே. இந்த வனப்பகுதியில் என்ன செய்கிறீர்கள்? யார் நீங்கள்?
நான் அயோத்தியின் மன்னர் தசரதனின் மைந்தன் ராமன் என்பது என் பெயர். இவர் என் தம்பி லக்ஷ்மணன், அவர் என் மனைவி சீதை. எங்களை பற்றி கேட்கிறாயே, நீ யார் என்று தெரிந்து கொள்ளலாமா?
நான் லங்கையின் அதிபதி ராவணன், கும்பகர்ணன் மற்றும் விபீஷணனின் தங்கை இளவரசி சூர்பனகை.
ஓ, அப்படியா?
என் அண்ணன் ராவணனின் பெயரை கேட்டாலே தேவர்கள் கூட அஞ்சுவர். கும்பகர்ணனின் உருவத்தை பார்த்தாலே கந்தர்வர்கள் மயங்கி விழுவர். ஆனால் அண்ணன் விபீஷணன் மட்டும் தர்மம் தர்மம் என கூறிக்கொண்டு எங்கள் அசுர குலத்திற்கே மாறாக செயல்படுவார்.
அப்படியா? விபீஷணன் அப்படி என்ன செய்தார்?
ஒரு முறை பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் இருந்தோம். அப்போது என்ன நடந்தது தெரியுமா?
யாராவது ஒருத்தர் ரொம்ப பிரபலமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு நல்ல காரியம் செஞ்சாக்கா பிரபலமாக இருப்பாங்க, அவங்கள பற்றி எல்லாருக்கும் தெரிய வரும். இல்லை கெட்ட காரியம் செஞ்சாலும் பிரபலம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது இல்லையா? அந்த அளவுக்கு ராவணன் ஆல்சோ பிரசித்தம் தான் இல்லையா? ஸோ நாம் இப்போ நாம் என்ன பார்க்குறோன்னாக்கா, ஏன் விபீஷணர் வந்து ஒரு சிறந்த பக்தராக கருதப்படுறார், தர்மத்தை அவர் கடைபிடிக்கிறார் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் தான் வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக இருந்தார். விபீஷணர் வந்து இந்த சரணாகதி பிரின்சிபலில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து அனுகூலியச சங்கல்ப பிரதிகூலியச வர்ஜனம். இல்லை எதெல்லாம் நமக்கு சேவகமாக இருக்குது அப்படின்னாக்கா இங்கிலீஷில் சொன்னோன்னாக்கா ஏபிசிடி. ராஜா ராம் பதித பாவன சீதாராம் ரகுபதி
ராகவ ராஜா ராம் பதித பாவன சீதாராம்.
சீதாராம் ஜெய சீதாராம் சீதாராம் ஜெய சீதாராம்
சீதாராம் ஜெய சீதாராம் சீதாராம் ஜெய சீதாராம்.
பிரம்மதேவாய நமஹ. ஓம் பிரம்மதேவாய நமஹ. ஓம் பிரம்மதேவாய நமஹ.
குழந்தாய் ராவணா, உன் கடும் தவத்தால் மகிழ்ந்தோம். என்ன வரம் வேண்டும் கேள்.
பிரம்மதேவரே, எனக்கு சாகா வரம் வேண்டும்.
ஜீவராசிகள் எல்லோரும் ஒரு நாள் அழியத்தான் வேண்டும். என்னால் இவ்வரத்தை கொடுக்க இயலாது. வேறு ஏதாவது கேள்.
பிரம்மதேவரே, சரி, அப்படியானால் எனக்கு தேவர்களாலோ மற்றும் கந்தர்வர்களாலோ மரணம் ஏற்படக்கூடாது. அது மட்டுமல்ல, விலங்குகள் மற்றும் எந்தவித விபத்துகளாலும் கூட மரணம் ஏற்படக்கூடாது பிரம்மதேவரே.
ததாஸ்து.
பிரம்மதேவரே, நீங்கள் நிறைய வரத்தை ராவணனுக்கு கொடுத்து விட்டீர்கள். கும்பகர்ணனுக்கும் நிறைய வரத்தை கொடுத்தால் எங்களால் தாங்க இயலாது.
ம். சரஸ்வதி, நீ கும்பகர்ணனின் நாக்கில் அமர்வாயாக.
அப்படியே ஆகட்டும் தேவரே.
கும்பகர்ணா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்.
பிரம்ம தேவரே, அதிக அதிக தூக்கம் வேண்டும்.
ததாஸ்து. குழந்தாய் விபீஷணா, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கவில்லையே?
வணங்குகிறேன் பிரம்மதேவரே. தங்கள் தரிசனத்தில் மகிழ்ந்தோம். அடியேனுக்கு வரமளிக்க விரும்பினால் வாழ்நாள் முழுவதும் தர்மத்தை மீறாமல் இருக்கவும் தர்மத்தின்படி வாழ்வதற்கும் தயவு செய்து ஆசீர்வதிங்கள்.
அப்படியே ஆகட்டும். ததாஸ்து.
எவ்வளவு செல்வமோ புகழோ எதுவாக இருந்தாலும் நமக்கு அது சந்தோஷத்தை கொடுக்காது. அதனால கடைபிடிக்கணும், அதர்மத்தை நம்ம கைவிடணும். நந்தன ராம்
ராம் ராம் தசரத நந்தன ராம்.
பதித பாவன ஜானகி ஜீவன, பதித பாவன
ஜானகி ஜீவன,
பதித பாவன ஜானகி ஜீவன ராம் ராம்.
இலங்காபுரி மன்னன் வாழ்க வாழ்க. அரசே, தாங்கள் கூறுவது போல் சீதையை நாம் விடத் தேவையில்லை. உங்கள் பலத்திற்கு முன்பு தேவர்கள் கூட அடிமை. வனத்தில் சுற்றித் திரியும் இந்த ரெண்டு பாலகர்கள் நம்மை என்ன செய்துவிட முடியும்? ஹா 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 ஹா.
மன்னா, தயவு செய்து கேளுங்கள். பிரபு ஸ்ரீராமர் சாக்ஷாத் பகவானே என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். சீதா மாதாவும் சாக்ஷாத் லட்சுமி தேவியே. எனவே இப்போது கூட சீதா மாதாவை அவர்களிடம் ஒப்படைத்து மன்னிப்பு கேட்போமானால் கண்டிப்பாக மன்னித்து ஏற்பார்.
சித்தப்பா!
துரோகியே, என்னுடைய ரத்தம் கொதிக்கின்றது. இந்த நிமிடத்திலிருந்து நீ என் சகோதரன் அல்ல. என்னுடைய பொறுமையை சோதித்து விட்டாய். இனி என் கண் முன் நிற்காதே, சென்று விடு, செல்.
நான் சொல்வதை எல்லோரும் நன்றாக கேளுங்கள். யாரெல்லாம் தர்மத்தின்படி செயல்பட்டு பகவான் ஸ்ரீராமரின் பாத கமலங்களில் அடைக்கலம் புக விரும்புகிறீர்களோ, இப்போதே இப்போதே இந்த நிமிடமே என் கூடவே வரலாம்.
ஹரிபோல். ராம லக்ஷ்மண ஜானகி ராம ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய்.
மன்னர் சுக்ரீவரரே, வணங்குகிறேன். நான் ராவணனின் தம்பி விபீஷணன். நாங்கள் பகவான் ஸ்ரீராமரின் திருப்பாதங்களை சரணடைய வந்திருக்கிறோம்.
அப்படியா? நான் சென்று பகவான் ஸ்ரீ ராமபிரபுவிடம் செய்தியை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இங்கேயே நில்லுங்கள்.
யார் அங்கே சுக்ரீவரே?
பிரபு, ராவணனின் தம்பி விபீஷணன் நம் ராம் பிரபுவிடம் சரணடைய வந்துள்ளான்.
அப்படியா? என்ன செய்யலாம்? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
பிரபு, அவர்களை நம்ப முடியாது. ஒற்று பார்க்க வந்திருக்க கூடும். பிரபு, தயவு செய்து ஏற்றுக்கொள்ளாதீர்கள்.
என்ன சுக்ரீவரரே, பகவான் என்ன சொன்னார்?
கொஞ்சம் காத்திருங்களேன்.
சுக்ரீவரரே, உங்களுக்கு தெரியும் தானே நாங்கள் அசுர குலத்தை சார்ந்தவர்கள் என்று. அடுத்த நிமிடமோ ஏன் வினாடியோ கூட எங்கள் மனநிலை மாறக்கூடும். தயவு செய்து எங்கள் நிலையை பகவானிடம் எடுத்துச் சொல்லுங்கள்.
ஆகட்டும் ஆகட்டும், இதோ வருகிறேன், கொஞ்சம் காத்திருங்கள்.
சுக்ரீவா, நீ என்ன நினைக்கிறாய்?
பிரபு, அண்ணன் ராவணனுக்கு ஆபத்து என்றதும் தம்பி விட்டு விட்டு வந்துவிட்டார். இந்த அசுரர்களை நம்ப முடியாது பிரபு. எந்த நேரத்திலும் தங்களையும் விட்டு சென்று விடுவார்.
ஹனுமான், நீ ஏதாவது சொல்ல விரும்புகிறாயா?
என் மகாபிரபு, நான் இலங்கை சென்றிருந்த போது விபீஷணன் தங்களுடைய நாமத்தை உச்சாரணம் செய்து கொண்டிருந்தார். தர்மத்தை மீறாது ராவணன் சபையில் என் உயிரை காப்பாற்றியவர் இவர்தான். விபீஷணன் தங்களுடைய பக்தர் என்பது உங்களுக்கு தெரியாதா?
எல்லோரும் நன்றாக கேளுங்கள். நான் ஒரு கதை சொல்கிறேன். ஒருமுறை காட்டில் இரு புறாக்கள் இருந்தன. அவற்றில் ஒரு பெண் புறாவை வேடன் அடித்தான். அந்த பெண் புறாவுடன் அவன் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அவளுக்கு சோர்வு ஏற்பட்டு ஒரு மரத்தடியினில் அமர்ந்தான். அந்த மரத்தின் மேலே அடிபட்டு கிடந்த அந்த பெண் புறாவின் ஜோடி ஆண் புறா அமர்ந்திருந்தது. வேடன் மிகவும் பசியினாலும் சோர்வாகவும் இருந்ததாலும் குளிர் காய்வதற்காக அங்கு நெருப்பை மூட்டினான். ஜோடி ஆண் புறா நினைத்தது, என் வீடு தேடி வந்து பசியினால் வாடும் இந்த வேடனுக்கு நான் என்னையே அர்ப்பணித்து உணவாக அளிக்கிறேன் என்று உடனே அந்த நெருப்பில் விழுந்தது. இப்படி ஒரு புறா தன்னை தேடி வந்த வேடனுக்கு தன்னையே கொடுத்து உணவாகி அளிக்கும் பொழுது என்னை தேடி வந்த பக்தருக்கு நான் எதை கொடுக்க இயலும்? நீங்களே கூறுங்கள்.
ஸ்ரீராமச்சந்திர பகவான் கி ஜெய்.
கேட்பீரே ராமன் கதை.
தன்னுடைய பொருளை நம்ம தெரிஞ்சுட்டோம். நம்ம நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அனுகூலியச சங்கல்ப பிரதிகூலியச வர்ஜனம். இப்போ நம்மளுடைய பக்தி சேவைக்கு எதெல்லாம் ஃபேவரபுளாக இருக்கோ, சாதகமாக இருக்கோ அதை நம்ம ஏற்றுக்கணும். ராமர் அடைக்கலம் புகுந்து அவருடைய அவர் தான் நான் என்னுடைய தலைவர்னு அவர் ஏற்றுட்டார் இல்லையா, அதுதான் நம்ம கோப்ருத்வே வரணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யம். பகவான்கிட்ட அவர் சரணடைஞ்சார். இந்த தத்துவத்தை தான் நாம நம்ம கடைபிடிக்கணும் நம்முடைய வாழ்க்கையில. வராமல் இருந்தனால அவருடைய சிஷ்யர்கள்லாம் அவரை வந்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. பராசர பட்டர் போய் ரொம்ப நேரம் ஆச்சே, ஏன் வரல, திரும்பி வரலன்னு, காட்டு வழியா போனாரே, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருத்தா அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்தது. சரி போய் தேடலான்னு அவர்கள்லாம் வந்து பராசர பட்டரை நோக்கி போயிட்டு இருக்காங்க அவர் போன வழியில. அப்போ போய் பார்த்தா அவர் ஒரு இடத்துல வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கார். என்னடா ஆச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சி அவரை தண்ணியெல்லாம் தெளித்து அவரை எழுப்பினாக்கா அவர்கிட்ட கேட்டார், என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏதாவது விலங்குலாம் வந்து ஏதாவது உங்களுக்கு ஆபத்து உண்டாச்சா, இல்லை யாராவது வழிபறியில் ஆள் ஆட்கள்லாம் வந்து உங்களை தாக்கினாங்களா, ஏன் இப்படி மயக்கம் போட்டு விழுந்தீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ பராசர பட்டர் சொன்னார், நான் அப்படி வழியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு அற்புதமான ஒரு காட்சியை பார்த்தேன், அந்த காட்சியை பார்த்ததுல வந்து நான் மயங்கி விழுந்துட்டேன் அப்படிங்கிறார். ஆனால் ஒரு வேடன் வந்து காட்டில் வேட்டையாடுறதுக்கோசரம் வந்திருந்தான். அப்போ ஒரு சின்ன ஒரு வேலியில் வந்து சின்ன முயல் குட்டிலாம் இருந்தது. தாய் முயல் எங்கேயோ வெளியில் போய் இரை தேடுறதுக்கு போயிருந்தது. இப்போ இந்த முயல் குட்டியை வந்து இந்த வேடன் பிடிச்சிட்டு போய் போய் போயின்னு இருந்தான். அப்போ போகும்போது இந்த தாய் முயல் வந்து திரும்பி வந்து பார்த்தா அந்த குட்டிகள்லாம் இல்லை. இப்போ இந்த குட்டிகளை யார் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அந்த வேடன் கொஞ்சம் தூரத்தில் அந்த முயல் குட்டியெல்லாம் தூக்கின்னு போயின்னு இருக்கான். உடனே இந்த தாய் முயல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் வேடங்கிட்ட போய் ரொம்ப கை தன்னுடைய ரெண்டு கையை காலாலையும் கா அவனுடைய காலை பிடிச்சிட்டு எனக்கு முயல் குட்டியை திருப்பி கொடு திருப்பி கொடு ரொம்ப கெஞ்சி கேட்டுட்டே இருந்தது. ஆனால் அந்த வேடன் வந்து அதை வந்து கவனிக்காமல் போயிட்டே இருக்கான். கொஞ்சம் தூரம் போனவொடனே ஆனால் முயல் விடலை, அந்த தாய் முயல் பின்னாடியே போய் போய் திருப்பி அந்த வேடங்கிட்ட ரொம்ப மன்றாடி கேட்டுது. அந்த வேடன் வந்து அந்த முயல் குட்டி, இந்த தாய் முயல் இப்படி கேட்கறதே அப்படின்னு நினச்சிட்டு அந்த குட்டியை பாவம் பார்த்து அந்த குட்டியை திருப்பி கொடுத்துட்டான். இந்த காட்சியை பார்த்ததும் நான் அப்படியே மயங்கி விழுந்துட்டேன் அப்படிங்கிறார். இந்த சிஷ்யர்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல, இதில் என்ன இருக்குது, இது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நினச்சி அவங்க கேட்டாங்க, இது கொஞ்சம் எனக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு பராசர முனி பராசர பட்டர்கிட்ட கேட்குறாங்க. இதுக்கு வந்து இப்படி போய் வேடங்கிட்ட போய் மன்றாடினா அவன் வந்து கொடுப்பானுங்கிறத வந்து யாரும் சொல்லி கொடுக்கல. அதே மாதிரி அந்த வேடனுக்கு தங்கிட்ட வந்து சரணடைந்த அந்த தாய் முயலுக்கு அவன் வந்து அந்த திருப்பி இந்த முயலை கொடுக்கணுங்கிற அந்த கருணையை வந்து அந்த யாரும் அவனுக்கும் சொல்லி கொடுக்கல. ஆனால் அப்பேர் ஒரு வேடங்கிறது வந்து என்ன, அவனுடைய வந்து அவனுடைய மனோபாவம் வந்து கொடுமையான ஒரு மனோபாவம் தான் இல்லையா? அந்த தாய் முயல் அந்த அந்த காட்சியை பார்த்தவொடனே அவனுடைய மனசே மாறி போயிடுது.
அப்படி இருக்கும்போது கொடுக்க மாட்டான், அந்த முயலுக்கு இருக்கிற நம்பிக்கை எனக்கு இல்லாம போயிடுதே அப்படின்னு அவர் வருத்தப்பட்டாராம். நம்ம வந்து பக்தி யோகத்துல செயல்பட்டாக்க நமக்கு கண்டிப்பாக பகவான் கருணை கொடுத்து நமக்கு அவர்கிட்ட ஏத்துப்பாங்கிறத இந்த பிரின்சிபலை நான் புரிஞ்சுக்கணும். ஹரே.